அறியாத எதிர்காலம், அறிந்த கடந்த காலம், தவிப்பதோ நடக்கின்ற காலம். இதைத்தான் முக்காலம் என்றாரோ? எக்காலமிடுகின்ற புவிதனிலே முக்காலம் அறியாமல் தவிக்கின்ற மனித வாழ்க்கை எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? தேடலும் அலைதலும் வாழ்க்கையிலே ஒரு நித்திய வேலையாக மாறிவிட்டது. மனிதன் நல்ல ஒரு நினைவோடு இருக்க வேண்டும், சந்தோஷத்தோடு வாழ வேண்டும். அதற்கு இந்த பிரபஞ்சம்தான் அருள வேண்டும். இந்த பிரபஞ்சம் நமக்கு அருள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரார்த்தனை, வழிபாடு, மற்றவரோடு சரிசமமாக இருக்க நம் மனதிலே வஞ்சகம் என்பது இருக்கக்கூடாது என்பதை நினைவிலே வைத்து கொள்ள வேண்டும். சிந்திப்போம், இதை கடைபிடிப்போம். எல்லாம் நம் கையில்.